எலும்புக்கூடு அரசருக்கும் மனிதர்களுக்கும் மாபெரும் யுத்தம் தொடங்குகிறது. எலும்புக்கூடு அரசரை எதிர்த்து விக்கி ரோபோட் கேரக்டர் மோட் தொழில்நுட்பம் மூலியமாக போர் புரிகிறாள். Vicky, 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 come on Vicky, அந்த எலும்புக்கூடு அரசனை சுக்கு நூறாக்கிரு.
எலும்பு கூடு அரசா, எப்படி உன்ன மாதிரியே மாறிட்டானா?
முட்டாளே, மூணு தகர டப்பாக்கள் ஒண்ணு சேர்ந்து என்னையே அழிக்க பாக்குறீங்களா? உங்க எல்லாரையும் எப்படி அழிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அம்மாடி, அந்த எலும்புக்கூடு அரச எங்க மாயமா போனா? விக்கி ஜாக்கிரதை.
Oh my God! Vicky, careful! Oh my God, Vicky!
Vicky, Vicky, அம்மாடி, அந்த எலும்பு கூடு ரோபோவை மறுபடியும் பூமிக்குள்ள புதைச்சிருச்சா? Oh my God Vicky! ஆ, அந்த ரெண்டு அரசனுங்களும் எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதத்தை வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிட்டு இருக்கானுவ?
சீன அரசரே, வீரர்கள் நம்மை நோக்கிதான் வந்து கொண்டிருக்கிறார்கள். தயாராகிக் கொள்ளுங்கள். நான் எப்பொழுதும் தயார்தான். பிரமாதம், மிக பிரமாதம் சீன அரசரே. நாம் உருவாக்கியுள்ள இந்த ஆயுதத்தை மீறி எவராலையும் நம் அருகே கூட நெருங்க இயலாது.
வீரர்களே, முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள். அனைத்து வீரர்களும் ஒன்றாக முன்னேறி செல்லுங்கள்.
அட கடவுளே, அஞ்சு பேர் அடிச்சோன்னா ஐயாயிரம் பேர் வாரானுவ. அந்த டைனோசர் எலும்பு கூடின் உதவி நமக்கு இருந்தால் நன்றாக இருக்கும்.
ஆமா ஆமா, அந்த டைனோசர் எலும்பு கூடு மட்டும் இருந்துச்சுன்னா எல்லா எலும்பு கூடையும் நெருப்பு கக்கியே அழிச்சிருக்கும். சிறுத்தை குட்டி, சிறுத்தை குட்டி, எல்லாரும் ஆபத்துல இருக்கிறோம். நீதான் எழுப்பி வந்து எங்க எல்லாரையும் காப்பாத்தணும். எந்திரி எந்திரி சிறுத்தை குட்டி. என்ன நடக்குது இது? என்ன நடக்குதுங்க? சிறுத்தை குட்டி, சிறுத்தை குட்டி, சிறுத்தை குட்டி, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. கமான் சிறுத்தை குட்டி, கமான், முயற்சியை விட்டுறாத. கமான் சிறுத்தை குட்டி, உன்னால முடியும். எந்திரி எந்திரி. ஏன் அம்மா, அந்த டைனோசர் எலும்பு கூட எந்திரிச்சிட்டு. கமான் சிறுத்தை குட்டி, முயற்சியை விட்டுறாத. வா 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 வா. அப்படிதான் சிறுத்தை குட்டி, உன் சக்திய காட்டு. ஏய் சுக்கி, சூப்பர்டி. அப்படிதாண்டி, டைனோசர் எலும்பு கூட வச்சு எல்லா எலும்பு கூடயும் அழிச்சிரு. ஆமாடி வள்ளி, இந்த மோதிரம் இருக்கிறதுனால எல்லா எலும்பு கூடையும் டைனோசர் எலும்பு கூட வச்சு அழிச்சிடலாம். ஏய் ஏய் சுக்கி, அந்த மோதிரத்தை செத்த நேரம் என்கிட்ட கொடா, நானும் கொஞ்சம் எலும்பு கூடுகளை அழிக்கிற முடி. ஏது மோதிரத்தை உன்கிட்ட கொடுக்கணுமா? ம் ஆமாட்டி, கொஞ்ச நேரம் என்கிட்டயும் கொண்டா, நானும் கொஞ்சம் எலும்பு கூடுகளை அழிச்சிட்டு தாரேன். நம்பவே முடியலையே, வள்ளி எதுக்கு மோதிரத்தை கேக்குறா? அவ அப்படியெல்லாம் கேட்க மாட்டாளே, அவ மோதிரத்தை கேட்கவே மாட்டாளே. எட்டிய குருவி கூடு மண்ட, எங்கேயோ கீழே கிடக்கிற மோதிரத்தை தூக்கி என் கையில மாட்ட வர்றியா? தூக்கிட்டு தூரப்போ. ஏய் ஏய் ஏய், என்னடி யோசிச்சுட்டு இருக்கிற? சீக்கிரம் மோதிரத்தை கொண்டா. அடியே பாடி சோடா, மறுபடியும் மாறு வேஷத்துல வந்துட்டியா? ஏய் ஏய், என்னடி சொல்றா? ஒன்னும் புரியல. புரியல? நீ எங்க அக்கா வள்ளி இல்ல, அந்த குட்டி சாத்தான ஆவின்னு சொல்ற, இப்ப புரியுதா? அதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டியா?
பரவாயில்லையே பேக்கலாண்டு, இந்த வாட்டியும் ஏமாறாம உசாரா கண்டுபிடிச்சிட்ட.
இந்த மனுஷங்களை ஒரு வாட்டி ஏமாத்தலாம், ஆனா திரும்ப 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 ஏமாத்த முடியாது. போன வாட்டி என்னை ஏமாத்தினால இந்த வாட்டி என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்ட. என்னோட சிறுத்தை குட்டிய வச்சு புஷ்பா பயர் மாதிரி உன்னை பயரிலேயே அழிச்சிடுறேன். <laughs> நெருப்புல என்ன அழிக்க போறியா? ம், ஆமா ஆமா, இன்னையோட உன்னை அழிக்க போறேன். <laughs> அப்படியா?
என்னையாப்பா அழிக்க போறா? வேண்டாப்பா, என்ன விட்டுருப்பா.
பூமாரி,
என்ன சோத்து முட்டை, என் அடி எப்படி இருந்துச்சு?
உன்னை என்ன செய்யற பாரு.
என்னப்பா என்ன அடிக்க போறியாப்பா? வேண்டாப்பா.
இவ வேற பூமாரியா போயிட்டாலே, என்னால பூமாரியா அடிக்க முடியாது.
யா சுக்கி, எலும்புப்பா.
ஒரிஜினல் பூமாரியா?
யா சுக்கி, அழாதப்பா, நான் பாத்துக்கிறேன். இந்த சடமாட்டின சான்சினா எப்படி வந்தா? ஏய், நீ எப்படி இங்க வந்த? நட்புக்கு ஆபத்துனா எவ்வளவு தூரமா இருந்தாலும் நான் வருவேன். ஏய், பஞ்சர் அடிச்ச மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ எல்லாம் பஞ்சு டைலாக் பேசுறியா? ஏய், உன்னால என்ன தோக்கடிக்க முடியாது. இல்ல முடியும், என்னால உன்னை அடிக்க முடியும். ஆனா என்ன, என்னையே நான் திருப்பி அடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். என்ன சொன்னா?
ஆஹா, பூமாரியும் பூமாரியும் சண்டை போட போறவ.
விக்கி, விக்கி.
உங்களோட விக்கி மறுபடியும் பூமி கொடியில போயிட்டா. இனி அவளால திரும்ப வரவே முடியாது. மூணு தகர டப்பால ஒரு தகர டப்பா காலி. இன்னும் ரெண்டு தகர டப்பா தான் இருக்குது.
Vicky, are you all right? Yes, I am fine. Thank God, Vicky, you are safe now. Yes, you are right. Nobody can destroy us if we are getting united. Yes, Vicky, nobody can destroy us if we are united.
ஏய், மூணு தகர டப்பாக்களும் ஒன்னா சேர்ந்து என்னத்த பேசிட்டு இருக்கிறீங்க?
ம், உன்னை அழிக்கிறத பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம்.
என்ன அழிக்க போறீங்களா?
விக்கி ரோபோட்ஸ், இந்த எலும்பு கூடு அரசனுக்கு நாம யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அங்க விக்கி ரோபோட்ஸ், நாம மூணு பேரும் நம்மளோட எலக்ட்ரோ ரோபோட்டிக் சிக்னலை பயன்படுத்தி அவன் எலும்பு கூட ஆஷா மாத்த ட்ரை பண்ணுவோம். Yes, you are right. வாங்க ட்ரை பண்ணுவோம். Capturing electro robotic signal.
ஏ அம்மா, என்ன எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஏதோ நெருப்பு பந்து மாதிரி உருவாக்குறாவ? <laughs> அது நெருப்பு பந்து இல்லம்மா, அதுதான் எலக்ட்ரோ ரோபோட்டிக் ரேடியேஷன் எனர்ஜி. அந்த எனர்ஜியை பயன்படுத்தி அவங்க எலும்பு கூட அழிக்க பாக்குறாங்க. Very good robots, come on.
ஏய், மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து கம்பி மத்தாப்பா பத்த வச்சிட்டு இருக்கிறீங்க. என்ன தீபாவளி செலிப்ரேஷனா?
ம், தீபாவளி செலிப்ரேஷன் இல்ல எலும்பு கூட அரசா, உன்னை அழிக்கிற celebration.
What, எலும்பு கூட அரச அழிஞ்சிட்டானா?
What?
என்ன யாராலையும் அழிக்க முடியாது.
அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி தான் எலும்பு கூட அரசனை அழிக்க முடியும். அந்த ஆயுதத்தை வச்சிட்டு இருக்கிற ரெண்டு அரசர்கள் எங்க தான் போனாங்க?
The final fight, இறுதி போர்.